எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய தமிழ் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இது வரைக்கும் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க, மொத்தம் எத்தனை எக்ஸாம் நடந்திருக்கு, ஒவ்வொரு தலைப்புலையும் டாபிக் வைஸ் எவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை டாப் டு பாட்டம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிடலாம். Welcome to just T N P S C academy. T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற போகிற group two, two A, group four, அப்புறம் கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் எல்லாத்துக்குமே இந்த ஏழு அலகுகளை கொண்ட ஒரே பாடத்திட்டம் தான். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய தமிழ் பாடத்திட்டம் எப்படி உருவாக்குனாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதிய தமிழ் பாடத்திட்டத்தில் மொத்தம் ஏழு அலகு இருக்கும். அலகு ஒன்றுலேருந்து அலகு ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கொஷின் கேட்பாங்க. அந்த பாடத்திட்டம் எதன் அடிப்படையில் உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நடந்த தமிழ் தகுதி தேர்வு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த எண்பத்தஞ்சு சதவீத பாடத்திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அலகு ஏழில் இருக்கிற மீதி பதினஞ்சு தலை சதவீத தலைப்புகள் பழைய பொதுத்தமிழ் சிலபஸில் இருக்கு இல்லையா, அதுலேருந்து சேர்த்துருக்காங்க. So majority eighty five percent பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வின் அடிப்படையில் தான் இந்த பாடத்திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. So group four, group two, two A, combined technical எல்லாத்துக்கும் பொதுத்தமிழ், கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, தமிழ் தகுதி மதிப்பீடு தேர்வு என எல்லாத்துக்குமே இந்த ஏழு அலகுகள் கொண்ட ஒரே பாடத்திட்டம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இந்த மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தமிழ் தகுதி தேர்வை tnpsc நடத்தியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், first assistant director of fisheries March பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் முத முதல்ல தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாமை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுன்னு போயிட்டு கடைசியாக combined technical services interview post வரைக்கும் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. நவம்பர் பதினெட்டாம் தேதி நடந்த இந்த எக்ஸாம் தான் தமிழ் எலிஜிபிலிட்டியில் இவங்க கடைசியாக நடத்தி முடித்த எக்ஸாம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு எக்ஸாம் தமிழ் எலிஜிபிலிட்டியில் நடந்திருக்கு. ஸோ ஒரு ஒரு எக்ஸாம்லையும் நூறு கொஸ்டின் வச்சுக்கிட்டா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு நூறு நாலாயிரத்தி இரநூறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் எக்ஸாம், இது வரைக்கும் நடந்த எக்ஸாம் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்றுலேருந்து கடைசியாக நாற்பத்தி ரெண்டு எக்ஸாமும் சேர்த்திங்கன்னா மொத்தம் உங்களுக்கு நாலாயிரத்தி இரநூறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதை நம்ம ஒரு ஒரு எக்ஸாமையும் அனலைஸ் பண்ணி புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அனலைஸ் பண்ணி யூனிட் வைஸாக பிரித்து டாபிக் வைஸாகவும் பிரித்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போது ஒரு ஒரு டாப்பிக்கில் இருந்தும் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இந்த நாலாயிரத்தி இரநூறு கேள்விகளையும் ஒரு ஒரு அலகுல இருந்தும் ஒரு ஒரு தலைப்புலேருந்து எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்கன்னு நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டோம். ஸோ இதோட பிடிஎஃப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அலகு ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு டாபிக்ஸ், ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு கேள்விகள் கேட்டிருக்காங்களா. அதே மாதிரி அலகு ரெண்டு அலகு மூணு, அலகு நாலு, அலகு அஞ்சு, அலகு ஆறு. ஸோ ஒரு ஒரு அலகுல இருந்தும் ஒரு ஒரு டாப்பிக்லேயும் எவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்கன்னு கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டோம். அடுத்து மற்றவைன்னு ஒரு பகுதி கொடுத்துருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாபிக் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் தமிழ் எலிஜிபிலிட்டியில் இருந்தது. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுத்துதல், கோடிட்ட இடத்தை நிரப்புக. இந்த டாப்பிக்காக இந்த ரெண்டு தலைப்பிலிருந்து கேட்டிருக்கிற கொஸ்டினை பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ரெண்டு டா தலைப்பையும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவுட் ஆஃப் சிலபஸில் இருந்து கேட்ட கேள்விகளையும் தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஏன் கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கேள்விகளை அவங்க ரிப்பீட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ப்ரீவியஸ் கொஸ்டின்ல இருந்து பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுத்தல், கோடிட்ட இடங்களை நிரப்புகள் கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதால ஒரு கேள்வி கூட விடுபட்டுறக்கூடாதுன்ற நோக்கத்தில் உங்களுக்கு இதையும் நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். இதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அலகு வாரியாக ஒன்றுலேருந்து ஆறு யூனிட் அண்டு மற்றவை. இலக்கணத்தில் மொத்தம் பதினஞ்சு டாப்பிக்கா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறு. சொல்லகராதியில் பன்னெண்டு டாபிக் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது கொஸ்டின்ஸ். எழுதும் திறனில் பத்து தலைப்புகள்லேருந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, கலைச்சொற்கள்லேருந்து நூற்றி தொண்ணூத்தாறு, வாசித்தல்ல இருந்து முந்நூற்றி இருபத்தேழு, மொழிபெயர்ப்பிலிருந்து நூற்றி எழுபத்தி மூணு, மற்ற டாப்பிக்லேருந்து நூ இரநூத்தி எண்பத்தோரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த டாப்பிக்கை பொருந்தாச்சொல்லை தேர்ந்தெடுத்ததற்காக நீங்கள் ஒரு முறை படிச்சுக்கோங்க. ஸோ மொத்தம் நாற்பத்தாறு டாப்பிக்லேருந்து நாலாயிரத்தி இரநூறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு ஒரு டாப்பிக்லேயும் இது வரைக்கும் tnpsc எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்கன்னு நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி கம்பைன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பிரித்தெழுதுதல் பார்க்கலாம். ஸோ பிரித்தெழுதுதல் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு எக்ஸாம்லேயும் ஃபுல்லாக கம்பைல் பண்ணி மொத்தம் பிரித்தெழுதுதலிருந்து எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்கன்னு நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டோம். மொத்தமாக எண்பத்தேழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கடைசியாக நடந்து முடிஞ்ச எக்ஸாமை ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்று அப்படின்னு போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம எப்படி கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேர் என்ன, அந்த எக்ஸாம் என்னைக்கு நடந்தது, அந்த எக்ஸாம்லேருந்து பிரித்தெழுதுகள் டாப்பிக்கில் எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க, ஒரு கேள்வி. ஸோ அந்த கொஸ்டினோட நம்பர் என்ன, இந்த கொஸ்டின் பேப்பரில் இந்த கொஸ்டினோட நம்பர் என்ன, அதுக்கான tnpsc அஃபிஷியல் ஆன்சர் என்ன, இந்த மாதிரி நம்ம மொத்தமாக கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றாவது எக்ஸாம் பேர் என்ன, அந்த எக்ஸாம் என்னைக்கு நடந்தது, அந்த எக்ஸாமில் பிரித்தெழுதுகள்லேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, மூணு பார்த்தீங்களா. ஸோ தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு, மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகள் என்ன, கேள்விக்கான ஆப்ஷன், tnpsc யோட அஃபிஷியல் ஆன்சர். டிக் பண்ணது எல்லாமே இது tnpsc டிக் பண்ண ஆன்சர்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பது, முப்பத்தொம்போது, முப்பத்தெட்டுன்னு சொல்லிட்டு கடைசியாக கடைசியாக மொதல் எக்ஸாம் வரைக்கும் நம்ம கொடுத்துருப்போம். கெமிஸ்ட்டு, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஃபிஷரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த எக்ஸாமில் அஞ்சு கொஸ்டின் பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் T N P S C model question paper release பண்ணாங்க டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். அதில் பிரித்தெழுதுகளை எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதையும் நம்ம கொடுத்துருக்கோம் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்காக. ஸோ நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா டாப்பிக்குக்குமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நாற்பத்தி ரெண்டு கொஸ்டினையும் அனலைஸ் பண்ணி அதிலிருந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் கம்ப்ளீட்டாக நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி எண்பது ரூபாய். உங்களுக்கு டாபிக் வைஸ் எல்லா ஃபைல்ஸையும் அனுப்பிடுவோம். ஸோ நீங்கள் வெப்சைட்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஜிபேலையும் பே பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் பே பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்பில் ஜஸ்ட் tnpscன்னு கொடுத்துருப்பாங்க, அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூகுளில் போயிட்டு கூகுளில் போயிட்டு ஜஸ்ட் tnpscன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்கே நம்ம வெப்சைட் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட்டில் ஜென்ரல் ஸ்டடீஸும் இருக்குது, தமிழ் எலிஜிபிலிட்டி தமிழுக்கும் இருக்கும். ஸோ நம்ம வெப்சைட்டுக்கு வந்துட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நாலாயிரத்தி இரநூறு topic wise previous year question இருக்கும், பை நவுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மொபைல்லையும் பே பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட name, Gmail I D, phone number கொடுத்து பே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேமெண்ட் ஆப்ஷன் காட்டும். GPay, PhonePe, net banking. So payment complete பண்ணால் பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ண ஒரு ஃபைவ் செகண்ட்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் இமெயிலுக்கும் கூகுள் ட்ரைவுக்கும் நம்ம கம்ப்ளீட்டாக ஃபைல்ஸ் அனுப்பிடுவோம். ஸோ இது ஒரு மெத்தட். ஸோ வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பே பண்ணதும் இப்படி வரும். இப்படி வந்த உடனே உங்களுக்கு பிடிஎஃப் ஆட்டோமேட்டிக்காக ஒரு அஞ்சு செகண்ட்குள்ளே உங்கள் மொபைல் ஆர் லேப்டாப்க்கு வந்துடும். ரெண்டாவது மெத்தடு பார்த்தீங்கன்னா நம்மளோட official number eight one eight nine eight one zero six zero nine இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டையும் உங்கள் நேம், ஜிமெயில் ஐடி அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு உடனே உங்களுக்கு ஃபைல்ஸை ஷேர் பண்ணிவிடுவாங்க. ரெண்டு மெத்தடில் கன்வீனியண்ட்டாக இருக்கிற ஏதாச்சும் ஒரு மெத்தடில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதோட சாம்பிள் பிடிஎஃப் ப்ளூ பிரிண்ட்டை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் சேனலில் போடுறேன், டவுன்லோட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.